நிறைய மீன் பிடிச்சிட்டா இருந்தாலும் இது கொஞ்சம் பெரிய சைஸ் உழுவுன்றதுனால இந்த வீடியோவில் காட்டுறேன். ஓகே பாருங்கள் மக்களே, உழுவு பிடிச்சாச்சு. அடுத்த மீன் பிடிச்ச காட்டுறேன். பாய். இங்கே பாருங்கள் மக்களே, நம்ம எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் ஊர் வரைக்கும் மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். தூண்டி போட தூண்டில் ஏதோ ஓரளவுக்கு கிடச்சிருக்கு. அங்காண்ட என்னன்னா வலை போகிறதுக்கு உட்காந்து கிடக்குறாங்க. இந்த வீட்டுக்கு கிளம்புறீங்களா? வீட்டுக்கு கிளம்புறியா? ஏதாவது பிடிக்கலாம். ஆமாம் ஆமாம். மீன் வந்து கொத்திக்கிட்டு இருக்கு. மீன் மாட்டுனுச்சுன்னா இழுத்துடலாம். உள்ளே போகணும். அந்த தக்கை அலை வரப்போ தான் அடங்கியிருக்கு. அலை அதிகமாக இருக்க மாதிரி இருந்தால் மீன் கிடைக்காது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல பெரிய இடம் தான். சரி பாருங்க.
என்கிட்ட வந்து கேட்பா, பேச மாட்டான்.